ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு 2025 மார்ச் மாதம் 21ஆம் தேதியன்று புத்திக்கு கல்விக்கு வித்தைக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் மீனம் ராசியிலிருந்து வக்ரநிலையில் பின்னோக்கி கும்பம் ராசிக்குள் நுழைந்து பயணிப்பதால் ஏற்படக்கூடிய மாறுதல்களை பார்ப்போம். இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் நவகிரகங்களின் சஞ்சார இருப்புகளை பார்க்கின்றபோது ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் புதன், மீனத்தில் சுக்கிரன், ராகு, சூரியன் சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கிறார்கள். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த புதன் பகவானுடைய பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடம் லாபங்களை வாரி வழங்கக்கூடிய லாபஸ்தானம் பிரம்மாண்டமாக அதிரடியாக மிகப்பெரிய அளவில் பலம் பெறுவதால் நீங்கள் மனதில் நினைத்துக் கொண்டிருக்கின்ற திட்டமிடக்கூடிய எல்லாவிதமான விஷயங்களும் வெற்றிகரமாக பூர்த்தி அடையக்கூடிய அற்புதமான அருமையான காலகட்டமாக இந்த budhanpeyarchi காலகட்டம் அமைந்துள்ளது. உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவிலான பணவரவுகளை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரனுக்கு நட்புகிரகமாக இருக்கக்கூடிய ராகுவும் சுக்கிரனோடு சேர்க்கை பெற்று ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பயணிப்பது உங்களுக்கு பண தன வசிய யோகத்தை பலமாக ஏற்படுத்துகிறது. ராகுவும் சுக்கிரனும் சேர்க்கை பெறுவது என்பது அபரிவிதமான பணவரவுகளை ஏற்படுத்தும் என்பது ஜோதிட சாஸ்திர கருத்து. இன்னும் சொல்லப்போனால் இந்த இரண்டு கிரகநிலைகளும் அமோகமான முன்னேற்றங்களையும் லாபத்தின் மூலமாக பண தன வரவுகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய லாபஸ்தானத்திற்குள் சேர்க்கை பெறுவது என்பது ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அமைப்பாக அமைந்துள்ளது. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லாவிதமான நிதி நெருக்கடிகளும் கஷ்டங்களும் நஷ்டங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் விலகி நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துகின்றன. உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் இடத்தில் சுக்கிரன் சூரியன் ராகு சேர்க்கை பெற்றிருப்பது யோக பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகவும் கருதப்படுகிறது. இந்த மாதம் 29ஆம் தேதி அன்று உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சுக்கிரன் சனி சூரியன் ராகு உள்ளிட்ட 6 கிரகநிலைகள் சேர்க்கை பெறுவது பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களை உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறது. எனவே இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் எல்லாம் லாபங்கள் நிறைந்தவைகளாக அமையும். அவற்றில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான அற்புதமான நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த மாதிரியாக உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானம் பலம் பெறுவதால் உங்களுடைய பொருளாதார நிலையில் தடையில்லாத நெருக்கடிகளில்லாத உயர்வுகளை பெறுவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. உங்களுடைய வணிகத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்கள் ஏற்பட்டு பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். உங்களுடைய வர்த்தகம் தொழில் சார்ந்த விஷயங்களில் போட்டிகள் பொறாமைகள் சூழ்ச்சிகள் இருந்தாலும் அவற்றை எளிதாக கையாண்டு காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்கள் இந்த தருணத்தில் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலில் புதிய உத்வேகம் ஏற்பட்டு அபிவிருத்திகளை நிறைந்து பெற முடியும். பங்குதாரர்கள் ஒப்பந்ததாரர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதோடு மட்டுமல்லாமல் அவர்களின் ஆதரவுகளால் உங்களுக்கு அனுகூல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்களும் ஆர்டர்களும் அதிகரிப்பதோடு மட்டுமல்லாமல் அவற்றை லாபகரமாக மாற்றிக்கொள்வதற்கான சந்தர்ப்பங்களை சந்தை நிலவரங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைத்துக் கொடுக்கும்.
உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் உயரும். பதவி உயர்வுகள் ஊதிய உயர்வுகள் இனிதாக நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய மூத்தாதிகாரிகள் நிர்வாகத்தினர்களுடைய பாராட்டுகளும் பரிசுகளும் நிறைந்து கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் உங்களுடைய உத்தியோகத்திற்கான அங்கீகாரம் கிடைத்து உத்தியோகம் ரீதியாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பல்வேறு விதங்களான சலுகைகள் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் நிறைந்து உண்டு. இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் வெளிநாட்டில் பணியாற்றிக் கொண்டிருப்பவர்களுக்கு நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து உண்டு. அது மட்டுமில்லாமல் வெளிநாட்டிற்கு சென்று பணிபுரிந்து அதிக அளவிலான செல்வச்செழிப்புகளை பெற்று செல்வந்தர்களாக மாறவேண்டுமென்ற முயற்சியில் ஈடுபடக்கூடிய ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் புதன் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் உத்தியோகத்தில் உங்களுடைய பணிகளை ஸ்மார்ட் ஆக செய்து பிரம்மாண்டமான முன்னேற்றங்களை பெற முடியும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான மிகப்பெரிய அளவிலான கடினமான சிரமங்களும் சிக்கல்களும் காரியத்தடை தாமதங்களும் நிறைந்த பணிகளை கூட புதன் அள்ளி கொடுக்கக்கூடிய அறிவு ஆற்றலோடு மதிநுட்பத்தோடு துல்லியமாக கனகச்சிதமாக செம்மையாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். இதுவரையில் உங்களுக்கு முடிக்கவே முடியாது என்று நினைத்துக் கொண்டிருந்த இழுபறியாக தோல்வியையே சந்தித்துக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான காரியங்களை இந்த காலகட்டத்தில் புதன் அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆற்றல்களால் அற்புதமாக அருமையாக கையாண்டு எளிதில் அந்த காரியத்தை செய்து முடித்து அதில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற்று அவற்றின் பலன்களை அனுபவபூர்வமாக உணர்ந்து அனுபவிக்க முடியும். இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் புதிய உச்சத்தோடு நிறைந்து கிடைக்கும். இதுவரையில் உங்களுடைய கையை விட்டு நழுவிச் சென்ற வாய்ப்புகள் கூட இந்த தருணத்தில் உங்களை மீண்டும் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கிறது. என்பது மட்டுமல்லாமல் அவற்றை கணக்கச்சிதமாக செம்மையாக துல்லியமாக மதிநுட்பத்துடன் செய்து முடித்து நல்லபல முன்னேற்றங்களை பெற முடியும். இந்த காலகட்டத்தில் முழுமையான சுபகிரகமான தோஷம் அற்ற கிரகமான குரு உங்களுடைய ஜென்மராசிக்குள் அமர்ந்திருப்பது சற்று சாதகமற்ற சூழ்நிலை என்றாலும் அவருடைய பயண காலகட்டத்தை முடிக்கும் தருவாயில் இருந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்கான ஆதிபத்தியங்களுக்காக செயல்படுகிறார் என்பதால் பணதனவரவுகள் நிறைந்து உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் பெருகும். உங்களுடைய பேச்சு திறமை அதிகரிக்கும். என்பது மட்டுமல்லாமல் குரு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்தையும் ஏழாமிடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்தையும் ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்தையும் பார்த்து பலப்படுத்துவதால் அற்புதமான அருமையான நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. திருமண வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு திருமணம் நடந்தேறும். புத்திரகாரகரான குரு புத்திரஸ்தானமான ஐந்தாமிடத்தை பார்ப்பதால் திருமணமான தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. உங்களுடைய குழந்தைகளால் உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் உயரும். இந்த தருணத்தில் உங்களுக்கு நல்ல தெளிவு கிடைக்கும். உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் செயல்பாடுகள் என அனைத்தும் சிறப்பாகவும் சரியாகவும் இருக்கும். நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும், கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். ஏழாமிடத்தை குரு பார்த்து பலப்படுத்துவதால் காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதல் வெற்றி கிடைத்து காதல் திருமணமும் கைகூடும். உங்களுடைய கூட்டாளிகளால் உங்களுக்கு ஆதாய பலன்களும் அனுகூலங்களும் நிறைந்து உண்டு. இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய எண்ணங்கள் கனவுகள் கற்பனைகள் ஆசைகள் அபிலாசைகள் என அனைத்து விதமான எதிர்பார்ப்புகளும் பரிபூரணமாக பூர்த்தியாகும்.
உங்களுடைய தந்தையாரின் உடல்நலம் ஆரோக்கியமாக அபிவிருத்தி அடையும். தந்தை தந்தை வழிவந்த உறவுகளால் உங்களுக்கு லாபங்களும் அனுகூல பலன்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் விலகி எல்லாவிதமான பாக்கியங்களும் நிறைந்து கிடைக்கும். ரிஷபராசிக்காரர்களான உங்களுக்கு கிரகங்களின் கூட்டணிகள் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சூரியன் சுக்கிரன் ராகு 29ஆம் தேதிக்கு பிறகு சனி போன்ற மேலும் பல கிரகநிலைகள் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டயோக பலன்களை பார்க்கின்றபோது கண்டிப்பாகவே இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் உங்களுக்கு பண பற்றாக்குறை என்ற நிலை சிறிதளவும் இருக்காது. உங்களுடைய கையில் காசு பணம் இருந்து கொண்டே இருக்கும். சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்படும். பொருளாதார நிலை உச்சத்திற்கு செல்லும். இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான முதல் திருமணத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானத்தை குரு வலுவாக பார்ப்பதாலும் 11ஆம் இடத்தில் சுக்கிரன் போன்ற பல்வேறு விதங்களான கிரகங்கள் சுபபலத்துடன் பயணித்துக் கொண்டிருப்பதாலும் 11ஆம் இடம் இரண்டாவது திருமணத்தை குறிக்கக்கூடியது என்பதால் இந்த காலகட்டத்தில் கணவனை இழந்த மனைவியை இழந்த விவாகரத்து ஆன rishabam rasi ரிஷபம் லக்னத்தைச் சேர்ந்தவர்களுக்கு மறுமணம் நடப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து உள்ளது. இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும். பணவரவு என்பது எதிர்பாராத விதத்தில் நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் மிகப்பெரிய அளவிலான தொகை உங்களுக்கு வந்து சேருவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்துள்ளது. இந்த தருணத்தில் உங்களுடைய குழந்தைகள் அந்நிய நாட்டில் பணிபுரிந்து கொண்டிருந்தால் அவர்களிடமிருந்து பணவரவு என்பது தக்க தருணத்தில் உங்களுக்கு கை கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெற முடியும் என்பது மட்டுமில்லாமல் புதிய கடன்களை வாங்குவதற்கான அவசியம் இருக்காது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பொருளாதார நிலையை சீர்செய்வது மட்டுமல்லாமல் மேம்படுத்திக் கொள்வதற்கான சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய குழந்தைகளுக்கு உதவுவதற்காகவோ அல்லது அவர்களை பார்ப்பதற்காகவோ வெளிநாடு சென்று மனம் மகிழ்ச்சியை பெறுவதற்கான வாய்ப்புகளும் நிறைந்து உண்டு. குடும்பத்தில் இதுவரையில் இருந்து கொண்டிருந்த கருத்து வேறுபாடுகள் கசப்பான நிகழ்வுகள் விலகும். இதுவரையில் பிரிந்து வாழ்ந்து கொண்டிருந்த கணவன் மனைவி மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. இந்த தருணத்தில் பல பேருக்கு சொந்த வீடு அமைவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இதுவரையில் வாடகை கட்டிடத்தில் வியாபாரம் மற்றும் தொழிலை நடத்தி கொண்டிருந்தவர்களுக்கு சொந்த கட்டிடத்தில் மாற்றம் செய்வதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு என்பதை கிரகநிலைகள் துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் உங்களுக்கு திருப்திகரமாகவும் மனதிற்கு மகிழ்ச்சியை நிம்மதியை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்திலும் இருக்கும். மார்ச் மாதம் 29ஆம் தேதி வரை உத்தியோகஸ்தானத்தில் 10ஆம் இடத்தில் சனி ஆட்சி பலம் பெற்று பயணிப்பதும் அதன் பிறகு லாபஸ்தானத்திற்குள் சனி வலுவாக நுழைவதும் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உத்தியோகம் ரீதியான பணிசுமைகளும் சக்திக்கு மீறிய பொறுப்புகளும் விலகி உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி சந்தோஷம் ஏற்படக்கூடிய விதத்தில் அமையும். உங்களுடன் இருக்கக்கூடியவர்களின் ஆதரவு உங்களுக்கு உற்சாகத்தையும் புத்துணர்ச்சியையும் அளிக்கக்கூடிய விதத்தில் அமையும். புதிய வேலைவாய்ப்பு கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. தற்காலிக பணியில் இருப்பவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான சிறப்பு வாய்ந்த யோகங்களும் உண்டு. உங்களுக்கு பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று கூறுவது உண்டு. இந்த வாக்கியத்தில் பொன் என்பது செல்வ செழிப்புகளுக்கும் பணவரவுகளுக்கும் காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய குருவை குறிக்கிறது. அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் அல்லது கோச்சாரத்தில் நவக்கிரகங்களிலேயே புதன் பலமாக இருப்பதுதான் முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது.
வித்தை கலை கல்வி போன்றவற்றிற்கு அதிபதியாக நாயகராக இருக்கக்கூடியவர் புதன். எந்த ஒரு நிகழ்வையும் கண்ணால் கண்டவுடன் அதை கையால் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்கள் புதனுடைய அனுக்கிரகமில்லாமல் நிச்சயமாக கிடைக்காது. கல்வி கற்ற உங்களுக்கு சென்றிடமெல்லாம் சிறப்பு கிடைக்கும். அளவுக்கு அதிகமாக கைநிறைய வருமானங்களை பெறுவதை கண்கூடாக பார்த்து உணர்ந்து அவற்றின் பலன்களை அனுபவிக்க முடியும். இவ்வாறான கல்வி செல்வத்தை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த கிரகம் புதன்தான். உங்களுக்கு விசித்திரமான நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரகம் புதன். செவ்வாய் போலவே புதனும் இரண்டு ஆதிபத்திய கிரகமாகவும் ஜோதிடத்தில் ஆச்சரியமாக மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் தன்னுடைய ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய கன்னிராசியில் உச்சம் பெறுகிறார். என்பது மட்டுமில்லாமல் மீனம் ராசியில் நீச்சமடைவார். உங்களுக்கு ஞானம் அறிவு புத்திவித்தை போன்ற அனைத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன். பட்டறிவு படிப்பறிவு போன்றவற்றை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கக்கூடியவர் புதன் பகவான் மட்டுமே. விஞ்ஞானம் மெய்ஞானம் போன்றவற்றிற்கும் காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர் புதன்தான். இந்த மாதிரியான பல்வேறு விதங்களான சிறப்புகளை கொண்ட புதனை நீங்கள் எப்படி வணங்க வேண்டுமென்று பார்த்தால் புதன்கிழமை மட்டுமில்லாமல் நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய புதனை எந்த நாட்களில் வேண்டுமானாலும் வணங்கி பலன்களை நிறைந்து பெறலாம். நவக்கிரகங்களை மனதார நினைத்துக் கொண்டு 9 முறை வலம் வந்து புதனை வணங்கி வேண்டிக் கொண்டால் நீங்கள் வேண்டியது எல்லாவற்றையும் புதன் உங்களுக்கு அள்ளிக் கொடுப்பார். இந்த budhanpeyarchi காலகட்டங்களில் 6 லக்னங்களிலும் பிறந்தவர்கள் புதனின் வலு குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள் சீர்காழிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவெண்காடு என்ற இடத்தில் ஆலயம் கொண்டிருக்கும் சுவாதன்னேஸ்வரரை புதன்கிழமை சென்று பூஜை புனஸ்காரங்களை செய்து வழிபாடுகளை மேற்கொண்டால் நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுப்பார். சென்னையிலிருந்து கொண்டிருப்பவர்கள் போரூரிலிருந்து குன்றத்தூர் செல்லும் பாதையிலிருக்கும் கோவூரில் குடிகொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வணங்கினால் அற்புதமான பிரம்மாண்டமான கூடுதல் சிறப்பு பலன்களை நிச்சயமாகவே நிறைந்து பெற முடியும் என்று அறிவுறுத்தப்படுகிறது. புதனை பொறுத்தமட்டில் தற்போது மீனம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கு வக்ரநிலையில் பின்னோக்கி பெயர்ச்சியாகி பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியான புதனின் அமைப்பு காரணமாக, அதாவது காலபுருஷ தத்துவத்தில் 12ஆம் இடமான விரயஸ்தானத்திலிருந்து 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நுழைந்திருக்கக்கூடிய புதனின் காரணமாக உங்களுக்கு நல்லபல பணவரவுகளும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிரமங்களையும் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்களை புதன் அள்ளிக் கொடுக்கிறார். அது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்தும் லாபங்கள் நிறைந்தவைகளாக அமையும். உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து பெறுவதற்கான சாத்தியக்கூறுகளும் நிறைந்து உள்ளது. இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் மாணவ மாணவிகளை பொறுத்தமட்டில் கல்வித்துறைக்கு சம்பந்தமான கிரகங்கள் சாதகமாக இருப்பதால் படிப்பில் நல்ல முன்னேற்றங்களை காண முடியும். விசேஷ உயர்கல்விக்கு சந்தர்ப்பங்கள் நிறைந்து கிடைக்கும். விவசாயிகளுக்கு அடிப்படை வசதிகளுக்கு குறைகள் எதுவும் இருக்காது. விளைச்சல்களையும் வருமானங்களையும் பார்க்கின்றபோது உங்களுடைய மனம் மகிழ்ச்சி திருப்தி அடையும். பரிகாரம்: பெருமாள் பகவான் ஆலயத்திற்குச் சென்று தீபம் ஏற்றி வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள்.